உழைக்கும் மக்களின் உன்னத குரலாய் திக்கிட்டும் மக்களை காக்கின்ற தன்னுயிர் தந்து மக்களை காக்கின்ற பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஊழியர்களே, அலுவலர்களே, நண்பர்களே, உற்றார் உறவினர்களே, என்னோடு பயணிக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்களே, தொழிற்சங்க தோழர்களே, உங்களை அத்தனை பேரும் இந்த நல்லதொரு மேலோகத்திலே வருகை வருகை என வரவேற்று இன்றைய தினம்
மூஞ்சி கட்டினா மண்ணா ஓட்டு பண்ணுண்ணா.
இடத்திலிருந்து மாற்றி சாமானியனை சக தோழனாய் சக உறவாய் கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு சீரிய நோக்கோடு ஏறத்தாழ நூற்றாண்டுகளுக்கு மேலாக திராவிட பாரம்பரியத்தை தன் கொள்கை லட்சிய மூச்சாக கொண்டிருக்கக்கூடிய, மறைந்தும் மறையாமல் இருக்கக்கூடிய, எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய திரு ENK Senguttuvan அவர்களுடைய அந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற தாரக மந்திரத்தை ENK Krishnan அவர்கள் எப்படி தன் வாழ்நாளிலே ஒரு கொள்கை.
அல்லல் துன்பம் துயரங்களை எண்ணி அறிவோம், ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன். அல்லல் துன்பம் துயரங்களை எண்ணி அறிவோம், பாசத்தோடு யாவரையும் பார்க்கின்றவன், பாவங்களை பார்வையினால் மாய்க்கின்றவன். அல்லல் படும் மாந்தர்களே அயராதீர்கள், அல்லாஹ்வின் பேரருளை நம்பி நில்லுங்கள். ஆசையுடன் கேட்பவர்க்கு அள்ளி தருபவன், அல்லல் துன்பம் துயரங்களை எண்ணி அறிபவன்.
இல்லைண்ணா, இன்னும் வரலண்ணா. நான் இங்கே வந்திருக்கோம், ஃபங்க்ஷனுக்கு வந்துருக்கோண்ணா. ஃபங்க்ஷன்ண்ணா. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
தலைவர் ENK Senguttuvan, தலைவர் ENK Senguttuvan, தலைவர் ENK Senguttuvan.